மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக பயணம், ஒரு ஆன்மீக பயணத்திலே சென்று கொண்டிருக்கும் ஒரு ஆராய்ச்சி கூடம். இந்த ஆராய்ச்சி கூடத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்வோம். அதற்கு முன்பதாக ஒரு சிறிய வேண்டுகோள் நண்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள், இருந்தாலும் ஒரு நினைவூட்டல் நினைவூட்டலே இது. எனவே இந்த நிகழ்ச்சியை முழுவதும் பாருங்கள். முழுவதும் பார்த்தால்தான் இந்த கலந்து உரையாடல் என்பது முழுமை பெறும். எவ்வளவோ நாம் நேரத்தை வீணடிக்கிறோம். இறைவனுக்காக, நம்முடைய உடல் மனம் உயிருக்காக, இந்த புவியிலே நமது நீண்ட ஆயுள் நிறைவான தேகம் பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஒரு பத்து நிமிடம் செலவழிப்பது என்பது ஒரு சாதாரண விஷயமே. சரி, இது உங்களுடைய விருப்பம். முடிந்தவரை முழுவதும் பாருங்கள், சரியா? சரி, இப்பொழுது நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு செல்வோம். இங்கு வழங்கப்படும் கருத்துக்கள் வேறு எங்கும் கிடைக்காது என்றே நான் கருதுகிறேன். கிடைத்தால் மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் நான் பார்த்தவரை கிடைக்கவில்லை என்பது என்னுடைய கருத்து. இது என்னுடைய கருத்து தான். நான் ஒருவேளை பார்க்காமல் கூட இருந்திருக்கலாம். எனவே அருள் கூர்ந்து இந்த கருத்தினை ஏற்பது என்பது உங்கள் மனநிலையை பொறுத்தது. சரி, இப்பொழுது நிகழ்ச்சிக்கு செல்வோம். உள்ளே ஆராய்ந்து இறைவனோடு இணையும் போது நமக்கு சில கருத்துக்கள் தோன்றுகிறது. அந்த கருத்துக்கள் இறைப்பொருளோடு இணையும் போது நம்முடைய மன அலைச்சூழல் குறையும் போது அங்கே இறைவன் இருக்கும் நிலை, இருக்கும் இடம் தெரிந்து, அந்த இருக்கும் இடம் அறிந்து கொண்டதனால், அந்த இறைவன் கருணையினால் ஒரு சில கருத்துக்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தகவல், புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? இதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதோட விளக்கம் தெரியுமா? சரியா? அப்புறம் புலி மீது, புலி தோல் மீது சிவபெருமான் அமைந்திரு அமர்ந்திருப்பது போல ஒரு படம் வரைந்திருப்பார்கள். அதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஏன் புலித்தோல் மீது அமர் அமர்ந்திருக்கிறார்? அதனுடைய உள்நோக்கம் என்ன? அதனுடைய அந்த குறியீட்டின் பொருள் என்ன? இதை பற்றி தான் இப்பொழுது நாம் ஆராய இருக்கிறோம் நண்பர்களே. ஏனென்றால் ஒவ்வொன்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக நம் ஞான பெருமக்கள் இதையெல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்பதை, பரிபாஷையாக ஏன் வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பரிபாஷையில் ஏன் வைத்தார்கள் என்றால், நமது மூளைத்திறன் அதிகரிக்க வேண்டும், உள்ளே சென்று சென்று ஆராய வேண்டும், இறைவனோடு இரண்டர கலக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இந்த பரிபாஷையே அமைக்கப்பட்டது. இந்த பரிபாஷையை அமைக்கவில்லை என்றால் நாம் மேலோட்டமாக சென்று விடுவோம். செல்லும் போது நமக்கு ஆழ்ந்த சிந்தனை, ஆழ்ந்த கருத்துக்கள் கிடைக்காது என்ற நோக்கத்தோடே இந்த பரிபாஷை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஞான பெருமக்களால்.
சரி, இந்த புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? இந்த கருத்து என்ன? புலி என்பது என்ன? புலி என்பது ஒரு விலங்கு என்பது உங்களுக்கு தெரியும். கொடூரமான விலங்கு, ஆற்றல் மிகுந்த விலங்கு விலங்கு. அந்த ஆற்றல் மிகுந்த விலங்கை இங்கு நாம் நீக்கிவிட்டு ஆன்மீக விலங்கை, ஆன்மீக விலங்காகிய புலியை பார்ப்போம். இந்த புலி என்பது வேறு ஒன்றுமல்ல நண்பர்களே, நமது உள்நாக்கு தான் புலி. உள்நாக்கு இருக்கிறதா நமது மேல்தாடை, அந்த மேல்தாடையிலே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு புலி என்று பெயர், உள்நாக்கு. அந்த உள்நாக்கிலே இரண்டு துவாரங்கள் இருக்கிறது. மிக மிக நுண்ணிய துவாரம். இந்த நுண்ணிய துவாரத்தின் வழியாகத்தான் இறைக்காற்று என்று சொல்லக்கூடிய பிராணன் மேலெழுந்து சென்று தவமேற்றும் போது தலை உச்சிக்கு துரிய நிலைக்கு செல்கிறது. அந்த துரிய நிலைக்கு செல்வதற்கு வழிவிடுவது, வழி திறப்பதுதான் இந்த புலி. பெரும்பாலும் இது அடைப்பு நிலையிலே இருக்கும். அடைப்பு நிலையிலே இருக்கும் நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது இறை சிந்தனை வரும்போதுதான் இந்த கதவு திறக்கும். இதுதான் அடையா அடைந்திருக்கும் ஒரு நெடுங்கதவு. இந்த அடைந்திருக்கும் நெடுங்கதவை அடையா கதவாக திறப்பதுதான் ஞான பெருமக்களின் நோக்கம். நமக்கு ஒரு பருவம் எய்தவுடன் குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெறுகிறது. எழுச்சி பெற்று மேலே செல்ல துடிக்கிறது. அந்த வழி அடைக்கப்பட்டு விட்டதால் நம் சிந்தனையெல்லாம் வேறு வழிக்கு சென்று விடுகிறது. அதாவது புலனின்பத்திலே மயங்கி விடுகிறோம். இந்த மயக்க நிலை நீக்க வேண்டும் என்றால் அந்த புலியை, புலித்தோல் என்ற புலி, புலியின் மேலே ஏற வேண்டும். அந்த புலி என்பது உள்நாக்கு. அந்த உள்நாக்கிலே இருக்கக்கூடிய நிலை ஏறும்போதுதான் அங்கே இறைக்காற்று மேலே சென்று துரிய நிலை இருக்கக்கூடிய மலர் மலர்ந்து அங்கே அமுதம் சுரந்து அந்த அமுதத்திலே இருக்கக்கூடிய நெய் அமுதம், அதுதான் அமுதம். அந்த அமுதத்தை கண்டுவிட்டால், பெற்றுவிட்டால் நமக்கு பிறப்பு நிலை ஓய்ந்துவிடும். அந்த பிறப்பு நிலை ஓய்ந்துவிட்டால் இறைவனோடு இரண்டர கலப்பு பெற்று விடுவோம். அந்த கலப்பு பெற்ற நிலையிலே இறைவனோடு மகிழ்ந்திருப்போம். அந்த மகிழ்ச்சியான நிலைக்குத்தான் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? பூனை என்பது, பூ என்பது மலர், நெய் என்பது அமுதம், தேன். எனவே இந்த பூவிலிருந்து வரக்கூடிய நெய்யே தேன். அந்த மேலே இருக்கும் தலை உச்சியில் இருக்கக்கூடிய ஆயிரம் இதழ் தாமரையிலிருந்து விரியக்கூடிய பூனை தான் இங்கு அமுதம். இதுதான் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்று ஒரு ஆச்சரியக்குறி. ஆம், புலிக்கு பிறந்தது பூனை ஆகும். புரிந்து கொள்ளுங்கள். இந்த பூனை என்பது இதிலிருந்து உங்களுக்கு விளக்கம் கிடைத்திருக்கும். பூனை என்பது அமுதம். சரி, இந்த சிவன் ஏன் புலித்தோல் மீது அமர்ந்து அமர்ந்திருக்கிறார்? இப்பொழுது உங்களுக்கு விளக்கம் புரிந்திருக்கும். புலி என்பது உள்நாக்கு, தோல் என்பது அதனுடைய மேல்பாகம், தோல் என்பது மேல்பாகம்.
புலிக்கு மேலே செல்ல வேண்டும். புலிக்கு மேலே சென்றால் அங்கே என்ன கிடைக்கும்? இறை தொடர்பு கிடைக்கும், காஸ்மிக் எனர்ஜி கிடைக்கும். அந்த காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய இறைவட்டம், இறை காற்று, இறை காற்று, இறைநிலையோடு இணையும் நிலை அங்கே வரும்போது நமக்கு இறைநிலை ஒன்றோடு ஒன்று, நீ வேறல்ல நான் வேறல்ல என்று ஒன்றும் நிலை. இறைவனுடைய பிம்பம்தான் நாம். அந்த இறைநிலை எனும் பிம்பமாக இருக்கும் நாம் இறைநிலையோடு இன்னும் ஒன்றும் போது அந்த அமுதம் சுரக்கப்படுகிறது. அதுதான் புலித்தோல் மேலே ஏறி நமக்கு அங்கே காட்சியாக குறியீடாக ஞான பெருமக்கள் வைத்திருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த திருஞான சம்பந்த பெருமான் சில பாடல்கள் பாடியிருக்காரு. அந்த பாடலை பாருங்க. புற்றரூபம் புலித்தோழரை கோவணம் தற்றிட மின் நடமாடுவர். அது ஒரு பாடல், அது ஒரு கவி. திருநாவுக்கரசர் ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். செத்தவர் தந்தலை மாலை கையில் ஏந்தி புலித்தோல் வீக்கி என்று ஒரு பொருள். அடுத்தது நஞ்சடைந்த கண்டத்தார் வெந்நீராடி நல்ல புலி அதல் மேல் நாகங்கட்டி என்கிறார். அதே திருநாவுக்கரசர் என்ன சொல்கிறார்? புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாது இருக்க வரம் தர வேண்டும், தொழுவார்க்கு இறங்கி இருந்து அருள் செய் திரிபாதிரி புலியூர். திரிபாதிரி புலியூர். இந்த புலியூரை பற்றி நிறைய கவிகள் திருநாவுக்கரசர் இயற்றியிருக்கிறார். தாண்டவம் என்ற பகுதியிலே, என்ன திருத்தாண்டவம் என்ற பகுதியிலே நிறைய எழுதியிருக்கிறார். அந்த புலியூர் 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 என்று திருப்பா புலியூர் புலியூர் என்று நிறைய புலி புலி என்று வரும். இந்த புலி என்பது இதுதான் நண்பர்களே. இந்த புலியை அந்த புலி என்பது நமது மேல் அன்னத்திலே இருக்கக்கூடிய இரண்டு நுட்பமான துவாரம். அந்த நுட்பமான துவாரத்தின் வழியாகத்தான் இறைக்காற்று உள்ளே செல்கிறது. உள்ளே செல்லும் போது அங்கே இறையாற்றல் பெறுகிறது. இதே தேவாரத்திலே பொன்னார் மேனியனே புலி தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் என்று ஒரு பொருள், ஒரு கவி வரும். அந்த கவியும் திருநாவுக்கரசர் தேவாரத்திலே ஏற்றிருக்கிறார். எனவே இந்த ஞானப்பெருமக்கள் இயற்றிய கவி அனைத்திலும் புலி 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 என்று வந்தால் அந்த புலியை பற்றி நாம் தெரிந்து கொண்டோமா? நாம் புலி வேட்டையாடி அதன் மீது அமர்ந்து தவம் செய்வதாக நினைத்து நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது என்னை பொறுத்தவரை அந்த கருத்து இருக்க வாய்ப்பில்லை. இது இறைவனோடு இணைந்த போது கிடைத்த எனக்கு ஒரு ஒரு பொருள். இந்த பொருளை உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே புலித்தோல் மேல் அமர்ந்து கொண்டு செய்தால் தவம் வராது. மனத்தின் மேல் அமர வேண்டும்.
மனத்தின் மேல் அமர வேண்டும். மனத்தை கொல்ல வேண்டும். புலியை கொல்லக்கூடாது, மனத்தை கொல்ல வேண்டும். அந்த மனத்தை கொன்றுவிட்டு மேலே சென்றால் அங்கே உங்களுக்கு இறைவன் அகங்காரமாக, அதாவது அகண்டாகார காட்சியை, நமது அகங்காரம் ஒடுங்கி அகண்டாகார காட்சியை காணலாம். அந்த அகண்டாகார காட்சி என்பது கண்ணுக்கும் கருத்துக்கும் ஏன் அறிவுக்கும் எட்டாத ஒரு விஷயம். இந்த விஷயம் நீங்கள் ஞானமடைந்தால், இறைவனோடு இணைந்தால் கிடைக்கும், எல்லோருக்கும் கிடைக்கும். இதை நான் சொல்வதால் நீங்கள் நம்ப வேண்டாம். நீங்கள் உள்ளே செல்லுங்கள், உணருங்கள், தவமேற்றுங்கள், இறைவனோடு இரண்டால் கலங்கள். எத்தனையோ நிலைகள் இருக்கிறது தவத்திற்கு. அந்த நிலைகளை கடந்து செல்லுங்கள். கடந்து செல்லும் போது உங்களுக்கு இந்த ஏழு படிகளை கடந்து செல்லும் போது துரிய நிலைக்கு வரும்போது அங்கே புலிக்கு பிறந்தது பூனையாகும், அந்த பூனை ஆகும். அந்த புலிக்கு பிறந்தது பூனை ஆகிவிட்டால் நீங்கள் பிறகு இறைநிலையை அடைவீர்கள். புலித்தோலில் இருந்து தவம் ஏற்ற வேண்டாம். இந்த புலி என்று சொல்லக்கூடிய உள்நாக்கின் வழியாக கோபுர வாசலிலே அந்த காற்றை செலுத்தும் போது, இறை காற்றை செலுத்தும் போது உங்களுக்கு துரிய நிலை விரியும். துரிய நிலை விரியும் போது அங்கே காட்சிகள் தெளிவாக தெரியும் நண்பர்களே. இதுதான் விளக்கம். இந்த விளக்கத்தை இதோடு நிறைவு செய்து கொண்டு இன்னும் நிறைய பேசலாம். காலம் கருதி இந்த பத்து நிமிடமே நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க. எனவே காலம் கருதி இதை சுருக்கி உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். இதை இறை கருத்தாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த நிகழ்ச்சியை இதோடு நிறைவு செய்கிறேன். சந்தித்துக் கொண்டே இருப்போம். நல்ல கருத்துக்கள் பரிமாறிக்கொள்வோம். பரிமாறுவதன் மூலம் நல்ல இறை பசி நமக்கு அடங்கும். அந்த இறைப்பசி அடங்கும் போது தெய்வ நிலையை நாம் அடைந்து விடுவோம். வாருங்கள் நண்பர்களே, சந்தித்துக் கொண்டே இருப்போம். நாளை சந்திப்போம்.